வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி கற்றுக்கொள்வது என்ற தலைப்பில் சில பதிவுகள். அதில் நம்ம இன்றைக்கி நான் படித்த ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு. ஃப்ரெஞ்சு லீவுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? Casual leave, earned leave, medical leave, இதெல்லாம் அரசு ஊழியர்கள் நல்ல பரிச்சயமான ஒரு வார்த்தையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஃப்ரெஞ்சு லீவுங்கிறத கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஃப்ரெஞ்சு லீவ் பாண்டிச்சேரியில் பல ஸ்தாபனங்களில் வேலை செய்பவங்க திடீர் திடீர்னு ஃப்ரெஞ்சு லீவ் எடுப்பாங்க. அந்த ஃப்ரெஞ்சு லீவ்னால் என்னங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். பிரிட்டனுக்கும் பிரான்ஸுக்கும் ரொம்ப காலமாக பகை இருந்தது. பிரெஞ்சுக்காரர்களை பிரிட்டிஷ்காரர்கள் இலக்காரமாக பார்த்தார்கள். கிண்டலாக ஃப்ரெஞ்சு லீவ் என்ற பெயர் வைத்தார்கள். பிரெஞ்சு நாட்டில் திடீரென்று லீவ் போடுவதை எப்படி அழைக்கிறார்கள் என்ன பார்த்தோம்னா, அங்கே சொல்லாமல் கொள்ளாமல் லீவ் எடுத்தால் அதற்கு ஃபில்லர் அல்லா ஆங்கிலேஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது பிரிட்டிஷ்காரர்களைப் போல சொல்லாமல் ஓடி விடுவது என்ற அர்த்தம். அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த பகை தான். சொல்லாமல் கொள்ளும் எடுக்கிற திடீர்னு ஆப்சண்ட் ஆகிறாங்க இல்லையா? ஏன் எடுத்தோம் லீவ் எடுத்தோம்னு தெரியாமையே, நம்மளுக்கு சொல்லாமையே, முன்கூட்டி பர்மிஷன் வாங்காமையே எடுக்கக்கூடிய லீவுக்கு பேர் ஃப்ரெஞ்சு லீவுன்னு பிரிட்டிஷ்காரர்களும் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிவிட்டான்ங்கிற துணியில் இருக்கிற ஃப்ரெஞ்சு வேர்டு. அந்த அர்த்தத்தில் த ஃபில்லர் அல்லா ஆங்கிலீஷ்ன்னு சொல்லி பிரிட்டிஷ்காரர்களைப் போல ஓடிவிட்டான் அர்த்தத்துலேயும் இவங்களும் மாறி மாறி சொல்லிக்கிட்டது வரலாறு. வாழ்க வளமுடன்.